எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து வாஸ்து குறிப்புகளை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமையல் அறை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சமையல் அறைனா என்ன? நம்ம வந்து சமையல் செய்யக்கூடிய இடம் இல்லையா? அப்போது அந்த இடத்துல வந்து அக்னி தேவன் வந்து வாசம் செய்கிறாரு இல்லையா? அந்த அக்னி தேவன் வந்து வாசம் செய்கிற திக்கு எதுன்னு பார்த்தோம்னா தென்கிழக்கு திசை தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென்கிழக்கு திசை தான் நம்ம வந்து சமையலறையை நிறுவக்கூடிய ஒரு இடம், சரியா? அதுதான் சிறப்பும் கூட. இதில் வந்து முக்கியமானது என்னென்னு பார்த்தோம்னா, யார் சமைச்சாலும் அது வந்து குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யார் சமைச்சாலும் கிழக்கு பார்த்தா மாதிரி நின்று தான் நம்ம வந்து சமையல் செய்யணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து இரண்டாம் பட்சம் அப்படின்ட்டு நம்ம எல்லா திசைகளுக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம் இல்லையா? இந்த சமையல் அறையில் வந்து நம்ம இரண்டாம் பட்சமாக எதை பார்க்க போகிறோம்னா, கிழக்கு தெற்கு பார்த்த வீடுகளுக்கு வந்து பார்த்தோம்னா வடமேற்கில் சமையலறை வந்து நிறுவலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் கேட்கலாம், எங்கள் வீடு வந்து வடக்கு இருக்குது, மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். வடக்கு மேற்கு பார்த்த வீடுகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து தென்கிழக்கில் சமையலறையை வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேறு எந்த ஒரு திசையுமே சொல்லப்படலை. வடக்கு மேற்கு பார்த்த வீடுகளுக்கு தென்கிழக்கு தான். அதே மாதிரி தெற்கு கிழக்கு பார்த்த வீடுகளுக்கு வடமேற்கு தான், சரியா? இதில் வந்து என்னென்னா, நம்ம வந்து சமையல் அறையை வந்து நிறுவும் போது அதனுடைய சிங்க்கு தொட்டி வந்து நம்ம சொல்லணும். அந்த சிங்க்கு தொட்டி வந்து பார்த்தோம்னா வடகிழக்கு மூலையில் தான் நம்ம வந்து அமைக்கணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய குழாய் கூட வடகிழக்கு மூலையில் தான் அமைக்கப்படணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போது தலைவாயில் இருக்குது பாருங்கள். தலைவாயில்னு என்ன? தலைவாசப்படி இல்லையா? அதுக்கு எதிரில் கூட நம்ம வந்து இந்த சமையலறை அடுப்பை வந்து வைக்கக்கூடாதுங்க. இப்போ சமையலறை வாயில் இருக்குது பாருங்கள், அதாவது உள்ளே நுழையிற வாயில், அந்த வாயிலுக்கு எதிரில் பார்த்தாலும் நம்ம வந்து அந்த அடுப்பு வந்து அமைக்கக்கூடாதுங்க. இது வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து கெடுதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் வந்து சமையலறையை அமைச்சிட்டிங்க, இல்லைன்னா இனிமே தான் வந்து அமைக்க போகிறீங்க, வேறு இடம் இல்லை, எங்களுக்கு வந்து இந்த ஒரு திசை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்கேன். அதன் பிரகாரம் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அமைச்சுக்கோங்க, சரிங்களா? சரிங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம சமையல் அறையை வந்து எந்த திசையில் வச்சோம்னா நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்லது அப்படின்றத பற்றி நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இன்னும் கூட சமையலறை பற்றி கூடுதல் தகவல்கள் வந்து இருக்குது. அது என்னென்னு நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இதில் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, கிழக்கு திசையை நோக்கி நம்ம சமையல் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நன்மையா தீமையா அப்படின்றத பற்றி எல்லா திசைகளும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வாஸ்து வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.